என்று சுதந்திர தாகம் சுந்திர தாகம்ட என்ன விடுற நாளைக்கு பாத்துக்குவா

ஆனா வீட்டுக்கு வர்றதுக்குள்ள இந்த வெட்டி பசங்க எல்லாம் வந்து குடிச்சிடறானுங்கள அதனாலதான் நானே இன்னைக்கு முந்திட்டேன் சார் முதல்ல எனக்கு ஊத்து சார் ஏய் ஓட்ட பந்தயத்துல நான்தான் முதல் வந்த வாய மூடி சும்மா இரு சார் சீக்கிர இறக்கி வச்சு கல்ல ஊத்துமா அத குடிச்சிட்டு போய் தான் என் பொண்டாட்டிய நாலு சாத்து சாத்தணும் ஐயோ நான் கொண்டு வந்து பாத்திரத்துல இப்படி போட்டு உடைக்கிறியே ஐயோயோ ஓடி போ கொடகாலியில் போய் ஆக்கிட்டேனே என்ன என்ன வீட்டை விட்டு தரத்துறியே வாய மூடு

வேகத்துல பொண்டாட்டி துறைக்கும் போது கூட தெரியல போதா பொண்டாட்டி அருமையே தெரியுது இந்த எலும்பு கூட சாப்பிடுற ஒரு நாளைக்கு ஒரு மூணு அரிசி வேணுமே எங்கடா வந்தா உங்களையும் தங்கச்சியும் தங்கி பாலன் வந்த மாமா மூணு மாசமா தொண்ணூறு மூணு அரிசி செலவாகுமேடா

ஏப்பா அழகு அங்க என்னப்பா பண்ற? மாமா கண்ணால அம்மேனிகிடி என்ன பண்ணனு யோசனை பண்ற மாமா அதுக்கு என்ன அண்டாக்குலர தலைய விட்டு யோசிக்கிற? அது என்னமா தெரியும் மாமா இதுக்குள்ள தலைய விட்டா தான் யோசனை வரும் மாமா டேய் நம்ம ஊர் சினிமா காட்டலடா எங்க வீட்டுப் படம் போட்டு இருக்கானಲ್ಲ அங்கன்ன போய் பாக்கச் சொல்லாமல ஓ மாமா எனக்கு அந்த படம்லாம் பிடிக்காது மாமா எனக்கு படம் தான் மாமா பிடிக்கும் அந்த நம்ம ஊர் தியேட்டர்ல ஓடுது நீ போய் அஞ்சருக்குள்ள வண்டி பarda பாரு. அப்ப நீங்க வா மாமா நீ போய் அஞ்சருக்குள்ள வண்டி வரத பாற. நான் இங்க எட்டக்குள்ள வண்டி பarda பார்க்கறேன். மாமா அந்த படத்தை நானே பார்க்கறேன் ஏய் அந்த பarda நான் மட்டும் தான்டா பார்க்கணும். நீ அஞ்சருக்குள்ள வண்டி பarda பாரு உனக்காக பத்து ரூபா தர்ற படம் பார்த்துட்டு போண்டா வடை வாங்கி சாப்பிட்டு சாவுகாசமா வா. போ. ஆமானா மாமா தான். தங்குஜி தங்குஜி